நான் உங்க Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic, Trichy. இன்னைக்கு நம்ம ஹெமியோபியா, அதாவது பார்வையில நம்ம பார்க்குற பார்வை வந்து பாதி தான் தெரியும். அதாவது மேல் பாதி, இல்லை கீழ் பாதி, இல்லை ரைட் சைடில் பாதி, லெஃப்ட் சைடில் பாதி, இந்த மாதிரி பாதி தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி பார்வையில அதை நம்ம பார்க்கக்கூடிய பொருள் பார்த்தோம்னா ஒரு சைடு அந்த ரவுண்டா இருக்குன்னா ஒரு சைடே தெரியாது, மேலேயோ கீழேயோ ரைட்டோ லெஃப்டோ தெரியாம இருக்கும். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது வந்து இடது பாதி தெரியாம இருந்துச்சுன்னா ஹோமியோபதியில அதுக்கு என்ன மருந்துகள் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா Calcarea carb 200, Cicuta 30 and Natrum carb 30. இந்த மருந்துகளை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்லையும் வாங்கி காலை 3 மாத்திரை, இரவு 3 மாத்திரை தொடர்ந்து எடுத்துட்டே வந்தோம்னா இந்த பார்வையில ஏற்படக்கூடிய இந்த குறைபாடு, ஒரு சைடு தெரியாம இருக்க குறைபாடு கம்ப்ளீட்டா குணமாக முடியும். ஸோ இதுக்கான ரூட் காஸ் கண்டுபிடிச்சு ஹோமியோபதியில நிரந்தரமா சரி பண்றதுக்கு அற்புதமான நல்ல மருந்துகள்லாம் இருக்கு. நன்றி.